அனைவருக்கும் வணக்கம். நம்ம அந்த கவர்மெண்ட் பஸ்லலாம் வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளுவர் படத்தையும் வச்சு திருக்குறளையும் என்ன பண்ணியிருப்பாங்க, எழுதி வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு பஸ்லேயும் கவர்மெண்ட் பஸ்ஸில் பூரா வந்து திருக்குறள் எழுதி வச்சுருப்பாங்க. அடிக்கடி பஸ்ஸில் பயணம் பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா பர்டிகுலராக கவர்மெண்ட் பஸ்ஸில் போகிறவங்க வந்து அந்த திருக்குறளை வந்து படித்தாலே போதும், ரெகுலராக படிச்சிருந்தாலே போதும், நிறைய திருக்குறள் வந்து மனப்பாடம் ஆயிரும். இந்த திருக்குறளை எழுதி வைக்கிற ஒரு சிஸ்டத்தை யார் கொண்டு வந்தார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முன்னாள் முதலமைச்சர் அறிஞர் அப்படின்னு சொல்லக்கூடிய அண்ணா துரை அவர்கள் தான் வந்து அந்த சிஸ்டத்தை கொண்டு வந்தார். திருவள்ளுவர் படத்தோட திருக்குறளையும் எழுதி வைங்க அப்படின்னு சொல்லியிருந்தார் அவர். அதில் வந்து ஒரு குறள், யாகாவாராயினும் நா காக்க காவாக்கால் சோகாப்பர் சொல் இழுக்கப்பட்டு அப்படின்னு ஒரு குறள் இருக்குது. அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாராக இருந்தாலும் வந்து நாவடக்கம் தேவை. அது இல்லை அப்படின்னா, அதாவது நா வடக்கலை அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு அவமானம் தான், கேவலம் தான் வரும். அதை மாதிரி அது மீனிங். அப்படி இருக்கும்போது சட்டசபையில் ஒரு எம்எல்ஏ வந்து இந்த குறளை வச்சு அண்ணாதுரையை மடக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் நினச்சிருக்காரு. அதே மாதிரி என்ன பண்ணியிருக்காரு, அவர்கிட்ட கேட்குறாரு சட்டசபையில், இந்த குறள் வந்து யாருக்கு, ஓட்டுநருக்கா, நடத்துனருக்கா, இல்லைன்னா அந்த பஸ்ஸில் பயணம் பண்ணுறவங்களுக்கா அப்படின்னு அவர் கேட்குறாரு. உடனே வந்து அண்ணாதுரை அவர்களுக்கு வந்து அந்த குறளை இது பண்ணி பார்த்துட்டு ஒரு செகண்டு கூட வந்து அவர் யோசிக்கவே இல்லை. இது ஓட்டுநருக்கோ நடத்துனருக்கோ இல்லை அந்த பஸ்ஸில் பயணம் பண்ணவங்களுக்கு பயணம் பண்ணுறவங்களுக்கோ கூட இல்லை, யார் யாருக்கெல்லாம் நாக்கு இருக்குதோ அவங்க எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லி விட்டார். எல்லாருக்குமே பொருந்தும் அப்படின்னு சொல்லி அந்த கேட்ட எம்எல்ஏவோடைய வாயை அடைச்சிட்டாரு. அவர் மட்டும் இல்லை, அங்கே இருந்த எல்லாருக்குமே வந்து அவருடைய பதிலை கேட்டு வாயடைச்சு போயிட்டாங்க. இதுதான் வந்து அண்ணா அவர்களுடைய சாதுரியம், புத்தி சாதுரியம். சமயத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த இடத்த வந்து அந்த இதுலேருந்து பதில் அவர் கொடுக்கக்கூடிய பதில்லேருந்து என்ன பண்ணுவார், ஈஸியாக தப்பிக்கிற மாதிரியான இது சாதுரியமான பதில்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அந்த மாதிரி இது அண்ணாதுரை அவர்கள் வந்து திமுகவை சேர்ந்தால் கூட, திகாலேருந்து வந்து திமுகவை சேர்ந்தால் கூட தமிழ் பற்று அதிகமுள்ளவர். தமிழ் மட்டும் இல்லை, இங்கிலீஷ்லேயே வந்து அவர் எம்ஏ லிட்ரேச்சர், அந்த அளவுக்கு அவர் நல்ல நாலேஜ் உள்ள ஆள், நல்ல திறமையான ஆள். திமுகவில் அவர் வந்து பார்த்திங்கன்னா அவர் கூட சாகும்போது கையில் ஒரு இது கூட இல்லாமல் தான் அவர் வந்து ஒரு இறந்தார் அவர் கூட. இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி.